அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Fiesta two thousand twelve ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. A C power steering power window வந்துடும். எஃப்சி இருபத்தி வருங்குது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸும் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம் கஸ்டமர்கிட்ட சொல்லி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். டீசல் வண்டி, மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக. செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. பாடி லைன் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இடம் மட்டும் ஒரு சின்ன சின்ன டச்சப் ஒர்க்கு மட்டும் இருக்குது. அதே நான் வீடியோவில் காமிச்சிடறேன், பார்த்துங்க. மற்றபடி மேஜரான ஒர்க்கு எதுவும் இல்லை. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடியல, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. கலர் பார்த்தீங்கன்னா இது எலிஃபென்ட் கிரே கலர் சார். யாருன்னா பிளாக்னு நினச்சி போகிறீங்க, எலிஃபென்ட் கிரே கலர், பிளாக் கிடையாது. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வேலைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது பாருங்க, இந்த பம்பர் ஆண்ட டச்சப் ஒர்க்கு தான், மற்றபடி எங்கேயுமே இல்லை. பார்த்துங்க இந்த பக்கம். மற்றபடி உங்களுக்கு பாடி லைன் தெளிவாக இருக்கும் பாருங்கள். அவுட்லுக்கு சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட எங்கேயுமே அந்த டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இல்லை. ஒரு சுத்தமான வண்டி. இன்டீரியர்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குது. நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். இன்டீரியர்லாம் பார்த்துங்க. அதேமாதிரி ரிமோட் லாக்கோட இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தெட்டு. கம்பெனி மியூசிக் சிஸ்டங்குது. ஏசி சில்னஸும் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் ஏசி அருமையாக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் sir. Ford Fiesta two thousand twelve diesel வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் பன்னெண்டு மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ரூபா, ஒன்று தொண்ணூறு, ரெண்டு ரூபா கூட கொடுத்துங்கிறாங்க சார். உங்கள் பாலா காசில் உங்களுக்கே தெரியும், மார்க்கெட் ப்ரைஸோட முடிஞ்சளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோம். அதேமாதிரி இந்த வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.